ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெந்தயக்களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கு கீழே கொஞ்சம் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். இந்த மூணையும் கழுவி ஊற வைக்கணும். இப்போ இது கழுவி ஊற வைக்கிறது வந்து நான் நைட்டு ஊற வைக்கிறேன். நான் கழுவிட்டு வந்தாச்சு. இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே செய்கிறக்காக இப்போ நைட்டு ஊற வச்சுருக்கிறேன். இது நல்லா ஊறணும். பாருங்கள், ஊறி வந்துருச்சு. இது காலையில் இந்த தண்ணி ஊற வச்ச தண்ணி கீழே ஊற்ற வேண்டாம். கிரைண்டர்லேயே போட்டு அப்பப்போ தொளிச்சு விட்டுக்கலாம். அந்த தண்ணியவே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம அதிலே கரெக்டாக இருக்கும். ஊற வச்ச தண்ணியை ஆட்டி எடுக்கிறக்கும் கிரைண்டரில் போட்டால் தான் நல்லாயிருக்கும் மாவு. இப்போ கருப்பட்டியை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கருப்பட்டி அரைச்சோம், அதில் ரெண்டாவது கருப்பட்டியில் பாதி எடுத்திருக்கேன். இதை பொடி பண்ணி வந்தாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வந்துருச்சு. இப்போ இது வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு மாவு ஆட்டிகிட்ருக்கிறோம்ல, அது தோன்றதுக்கு முன்னாடி இதை ஆற வச்சு அதிலையே ஊற்றி நல்லா கலந்து கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஏன் இதில் ஊற்றுறோன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு. புதுசாக செய்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே செஞ்சவங்களுக்கு இப்படி செ ஊற்றிட்டோம்னா வேலை ஈஸியாக இருக்கும். பிசைகிறத விட இப்படி கிரைண்டரில் ஊற்றிட்டோம்னா ரெண்டு ஒன்று போல் கலந்துரும். இந்த மாதிரி பாருங்கள், எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வடச்சட்டியை பற்ற வச்சு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டையும் சேர்ந்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கணும். சிம்மில் தான் வைக்கணும். ஒரு இருபது நிமிஷ நிமிஷத்துக்கு மேலே ஆகும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ரொம்ப சூடெல்லாம் கம்மி பண்ணும். இந்த வெந்தயம் உளுந்து போட்டதுனால வெந்தயத்தோட கசப்பே தெரியாது, அதனால தான் போடுறது. இப்போது நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். இதை ஊற்றிட்டு நமக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா வெந்துருச்சா என்னென்னு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம லைட்டாக அந்த ஒரு கிண்ணத்தில் தண்ணி தொட்டுட்டு இப்போ கையை வச்சு அந்த வெந்தயக்களியை தொட்டு பார்த்தோம்னா அது ஒட்டாது. அதுதான் பதம். இப்போ இது ஏற்கனவே செஞ்சவங்களுக்கு தெரியும், செ தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இது பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ஈஸி தான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.